வணக்கம். விஜயோடு கூட்டணி அமைக்கும் புதிய தமிழகம் கட்சி. புதிய தமிழகம் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்து வருவதாக அதிமுகவினர் கூறி வருகிறார்கள். ஆனால் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்களோ, நாங்கள் அதிமுக கூட்டணியில் இல்லை, மேலும் நாங்கள் யாரோ ஒருவர் முதலமைச்சராவதற்காக எதற்கு ஓடி ஓடி உழைக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கக்கூடியவர்களோடு மட்டுமே நாங்கள் கூட்டணி அமைப்போம், மற்றபடி எந்த கட்சியோடும் கூட்டணி அமைக்க மாட்டோம் என தெளிவாக தெரிவித்திருந்தார். மேலும் விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டின் பொழுது எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு சீட் மட்டும் கொடுக்க மாட்டோம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு அப்பொழுதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன், புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் திரு கிருஷ்ணசாமி போன்றவர்கள் வாழ்த்தும் வரவேற்பும் தெரிவித்திருந்தார்கள். அதுதான் தற்பொழுது அவரது நிலைப்பாடாக இருப்பதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணசாமி அவர்கள் 2011ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்தித்து அதிமுகவோடு கூட்டணி அமைத்தார். அப்பொழுது தென்காசி மற்றும் நிலக்கோட்டை என்ற 2 தொகுதிகளில் இவரது கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. அதன் பின்பு 2016ஆம் ஆண்டு திமுக கூட்டணிக்கு வந்த இவர் 3 தொகுதிகளை பெற்று போட்டியிட்டார். ஆனால் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற முடியவில்லை. அதன் பின்பு 2 மக்களவை தேர்தலாக தொடர்ந்து போட்டியிட்டு தோல்வி அடைந்து வருகிறார். குறிப்பாக 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலின் பொழுது இவர் அதிமுகவோடு கூட்டணிக்கு சென்றார். அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்திலேயே தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். இவரை வீழ்த்துவதற்காக பாஜக கூட்டணியில் இருந்த இதே சமூகத்தைச் சேர்ந்த ஜான் பாண்டியனை பாஜக தாமரை சின்னத்தில் நிறுத்தியிருந்தார்கள். திமுகவும் அவர்களது சமூகத்தைச் சேர்ந்த ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். திமுக இந்த இருவரும் தலைவர்களுக்கு மத்தியில் பரிச்சயமே இல்லாத திமுக வேட்பாளர் மிக லாவகமாக வெற்றி பெற்றார். அதற்கு காரணம் இவர்கள் இருவருமே அந்த சமூகத்தின் மிகப்பெரிய வாக்கு வங்கியை கொண்டவர்கள். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த கட்சிகளில் அதிக வாக்கு வங்கியை கொண்டுள்ள கட்சியாக புதிய தமிழகம் உள்ளது. மேலும் அந்த மக்கள் இவரை முழுமையாக நம்புகிறார்கள். இருப்பினும் கூட இவரால் வெற்றி பெற முடியாத சூழ்நிலைதான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க மாட்டார்கள். திமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க மாட்டார்கள். கடந்த 66 ஆண்டுகளாக இரு கட்சிகளும் மாற்றி மாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் தங்களோடு கூட்டணிக்கு வந்தவர்களுக்கு எவருக்குமே இதுவரையிலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்தது இல்லை. குறிப்பாக 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக காங்கிரசோடு கூட்டணி அமைத்து 96 இடங்களில் தான் வெற்றி பெற்றிருந்தது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சியின் ஆதரவோடு ஆட்சி அமைத்தார்கள். அப்பொழுது கூட திமுக காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கவில்லை. தொடர்ந்து அதிமுகவும் திமுகவும் இதே மனநிலையில் தான் இருந்து வருகிறார்கள். கூட்டணி என்றவுடன் சிறிய கட்சிகளை அழைத்து அவர்களோடு கூட்டணிக்கு 2 சீட் 3 சீட் கொடுத்து அவர்களை கொண்டு வருவார்கள். வெற்றி பெற்றவுடன் அவர்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். அதுபோன்ற நிலை இனிமேல் தொடரக்கூடாது. நாங்கள் யாரோடு சென்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோருவோம். அவர்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும். யாரோ ஒருவர் முதலமைச்சராவதற்காக நாங்கள் ஏன் இரவு பகல் பாராமல் ஓடி ஓடி உழைக்க வேண்டும்?
ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கக்கூடிய கட்சியோடு மட்டுமே கூட்டணி என அறிவித்திருப்பதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க கிருஷ்ணசாமி முயற்சி மேற்கொண்டு வருவதாக ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். மேலும் இதுவரையிலும் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சியிலிருந்தோ அல்லது தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்தோ சந்தித்து பேசியதற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஆனால் மிக விரைவில் இந்த சந்திப்பு நிகழும் என்று கூறப்படுகிறது. நன்றி.